இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை இந்த உலகத்தில் உருவாக்கி நாங்கள் உம்முடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்று திருமுழுக்கு கொடுத்து உம்முடைய பணியை செய்ய தேவையான அருள் வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அருள் வரங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இறைவா, நீர் எங்களை துறவிகளாகவும் எங்களை குருக்களாகவும் மக்களாகவும் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரையும் தூய ஆவியின் கொடைகளை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். இறைவாக்கினர்களையும் திருத்துதர்களையும் அடித்தளமாக கொண்டு திரு அவை கட்டப்பட்டிருக்கிறது என்று முதல் வாசகத்தில் கூறுகிறீர். நற்செய்தி வாசகத்திலே பன்னிருவரை தேர்ந்தெடுத்ததை பற்றி கூறுகின்றீர். மேலும் எவ்வாறு நீர் நோய்களை நீக்கினீர் என்று தெளிவுபடுத்துகின்றீர். இந்த ஆராதனை வழியாகவும் நீர் பலருடைய வேதனைகளையும் துன்பங்களையும் நோய்களையும் தீர்க்கின்றீர். நீர் செய்கிற நல்ல செயலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் சீமோனையும் யூதாவையும் கொடுத்திருக்கிறீர். அவர்களின் திருவிழாவை சிறப்பிக்கிற இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்களும் நீர் கூறுகிற வார்த்தைகளை கேட்டு உமக்காக வாழ அருள் தாரும். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். திருத்தூதர்களை அடித்தளமாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள் என்று கூறுகிறது. தூய ஆவியை இறைவன் கொடுத்து தூய ஆவியின் வழியாக நாம் கடவுளின் உறைவிடமாய் கட்டப்பட்டிருக்கிறோம் என்று கூறுகிறது முதல் வாசகம். எனவே ஆவியின் வரங்களையும் ஆவியின் கனிகளையும் நாம் அனுபவித்து அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம்.
நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர்கள் என்று பெயரை வைத்தார் என்று கூறுகிறது. இயேசுவின் நற்செய்தியை கேட்கவும் நோய்களிலிருந்து சுகமாகவும் பல மக்கள் அவரிடத்திலே வந்தார்கள் என்று நற்செய்தி வாசகம் தெளிவுபடுத்துகிறது. இயேசு தீய ஆவிக்கு உட்பட்டு தொல்லைப்பட்டவர்களையும் உடல் நோயால் வருந்தியவர்களையும் குணமாக்கினார் என்றும் பெருந்திரளான மக்கள் இயேசுவை தொட முயன்றார்கள் என்று தெல்லம் தெளிவாக கூறுகிறது. இயேசுவிடத்திலே ஜெபிப்போம், அவர் நமக்கு எல்லாம் செய்வார். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.